குருவே சரணம். மாண்டூக முத்திரை. அதாவது இந்த தலைப்பகுதியில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, அது என்ன பிரச்சனை வேணால் இருந்துட்டு போகுது, அந்த தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பூரணமாக குணமாக்கும். பேச்சு எனக்கு கொஞ்சம் சரியாக வராது, ஆரோக்கியமாக வராது, வலிமையாக வராது, பேச்சாற்றல் சம்பந்தப்பட்ட குறைகளை சரி பண்ண, பேச்சை நல்ல ஆற்றல் மிகுந்ததாக வெளிப்படுத்தும். வாக்கு கொடுத்தீங்கன்னா அந்த வாக்கு வந்து பலிதமாகும். உள்ளே இருக்கிற மறைஞ்சு கிடக்கக்கூடிய ஞானத்தை எல்லாம் தூண்டி விடும். அற்புதமான முத்திரை மாண்டூக முத்திரை. என்ன பண்ணணும்? என் கையில் பாருங்க, பெருவிரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல் மூன்றையும் இப்படி ஒன்றா தொட்டுக்கிறேன் ரெண்டு கையிலையுமே. சுண்டு விரலை கொண்டு வந்து மோதிர விரலுக்கு உள்பக்கமாக இப்படி கொண்டாந்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி கைகளை இப்படி மேல் நோக்கி வச்சுக்கிறேன். பிரீத்திங், அதாவது சுவாசம் நிதானமாக இழுக்கணும். இழுத்துட்டு வெளியே விடும்போது ஓம் சொல்லணும். எல்லாமே நிதானமாக இருக்கணும். கண்கள் மூடி இருக்கணும். மூச்சை நிதானமாக இழுக்கணும். ஓம். இந்த மாதிரி 10 முதல் 15 நிமிடங்கள் சேரில் உட்காந்துக்கலாம், கீழே உட்காந்துக்கலாம். திசை ஒரு பொருட்டு கிடையாது. கண்கள் மூடி இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அது காலை வேளையோ அல்லது மாலை வேளையோ ஏதாவது ஒரு வேளையில் 10 முதல் 15 நிமிடங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நடக்கும் வாழ்க்கையில் வாக்கு கொடுக்குற இடத்துல வாக்கு வந்து பலிதமாகும். பேச்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்ல அறிவுபூர்வமான ஞான நிலையில இருந்து ஒவ்வொரு செயல்களையும் உங்களால் டீல் பண்ண முடியும். தலைப்பகுதியில் ப்ரெஷர் இருக்கவே இருக்காது. எப்பயும் மென்டலி நீங்கள் ஃப்ரீயாக இருப்பீங்க. குருவே சரணம்.